சேப்பாக்கம் மைதானம் மேல் கம்பீரமாய் ஜடேஜாவுக்கு சிலை. சிஎஸ்கே தளபதிக்கு பிரியாவிடை கொடுத்த சென்னை. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சிஎஸ்கே அணியின் ஜாம்பவான் வீரரான ரவீந்திர ஜடேஜா ராஜஸ்தான் அணிக்கு ட்ரேட் செய்யப்பட்டுள்ளார். அதனையொட்டி சிஎஸ்கே அணியின் தளபதி ரவீந்திர ஜடேஜாவுக்கு சென்னை அணி தனது சோசியல் மீடியா பக்கத்தில் பிரியாவிடை கொடுத்து வழி அனுப்பி வைத்துள்ளது. அந்த வீடியோவில் சேப்பாக்கம் மைதானம் மேல் கம்பீரமாய் ஜடேஜா சிலையாக இருப்பது போல் உருவாக்கப்பட்டிருப்பது ரசிகர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிஎஸ்கே அணியின் ரசிகர்கள் நீண்ட நாட்களாக எதிர்த்த ட்ரேட் குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. சிஎஸ்கே அணியின் ஜாம்பவான் வீரரான ரவீந்திர ஜடேஜா ராஜஸ்தான் அணிக்கு ட்ரேட் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் இளம் வீரர் சாம் கரனையும் ராஜஸ்தான் அணிக்கு தாரை வார்த்துள்ளது சிஎஸ்கே. அதற்கு பதிலாக விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான சஞ்சு சாம்சனை வாங்கியிருக்கிறது. தோனியின் இடத்தை நிரப்ப சஞ்சு சாம்சன் கொண்டு வரப்பட்டாலும் ஜடேஜாவின் வெற்றிடத்தை யாரை கொண்டு சிஎஸ்கே நிரப்பப் போகிறது என்பது இதுவரை தெரியவில்லை. அது மட்டுமல்லாமல் ஜடேஜாவை சிஎஸ்கே அணி பதினெட்டு கோடிக்கு கடந்த சீசனில் ரீடைன் செய்திருந்த நிலையில் தற்போது அவருக்கு பதினான்கு கோடி ரூபாய்க்கு மட்டுமே ராஜஸ்தான் அணி ஊதியமாக அளிக்க உள்ளது. இதன் மூலமாக சிஎஸ்கே அணிக்காக ஜடேஜா தனது ஊதியத்தையும் குறைத்துக் கொண்டிருப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ரவீந்திர ஜடேஜாவுக்காக சிஎஸ்கே அணி நிர்வாகம் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் ஜடேஜா தனது தொடக்க கால சிஎஸ்கே அனுபவங்கள் குறித்தும் சிஎஸ்கே அணியுடனான பயணம் குறித்தும் பேசியுள்ளார். அதேபோல் ஜடேஜாவின் சிறந்த ஆட்டங்களின் தொகுப்பையும் சிஎஸ்கே அணி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐபிஎல் இறுதிப் போட்டியில் கடைசி இரண்டு பந்துகளில் ஜடேஜா ஆறு நான்கு அடித்து வெல்ல வைத்த பின் தோனி அவரை தூக்கி கொண்டாடியதை யாராலும் மறக்க முடியாது. இறுதியாக தமிழக மக்களுக்கு நன்றி என்று ஜடேஜா பேசியுள்ளார். அதேபோல் சேப்பாக்கம் மைதானத்தின் மேல் ஜடேஜாவுக்கு ஒரு மாபெரும் சிலை வைத்திருப்பதையும் போல் வீடியோ ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. இதையடுத்து சிஎஸ்கே ரசிகர்கள் ஜடேஜாவுக்கு பிரியாவிடை கொடுத்து வழி அனுப்பி வருகின்றனர். மேலும் ஜடேஜாவின் மீதான அன்பையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.